இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, உடன்படிக்கை ஆனவர் நம்மோடு கூட இருக்கும்படியாய் நாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். தாவீது ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் இருந்தபோது அவனையும் அவன் வீட்டாரையும் ஆசீர்வதித்தார் என்று கேள்விப்பட்டான். அப்படி கேள்விப்பட்ட மாத்திரத்திலே ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீதின் நகரத்திற்கு உடன்படிக்கை பெட்டியை மகிழ்ச்சியோடு கூட கொண்டு வந்தான். அவர்கள் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பதாக கம்பீர சத்தத்தோடும் எக்காள துனியோடும் ஆரவாரத்தோடும் நடனத்தோடும் பாடி மகிழ்ச்சியாக அதை கொண்டு தாவீதின் நகரத்திற்கு கொண்டு வந்தார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். உடன்படிக்கை பெட்டி நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று தாவீது அறிந்திருந்தபடினாலே அதை தாவீதின் நகரத்திற்கு எடுத்து வந்தான். அவனும் அவனுடைய ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாக மகிழ்ச்சியோடும் எக்காள சத்தத்தோடும் கம்பீர சத்தத்தோடும் பெட்டிக்கு முன்பதாக ஆடி பாடி மகிழ்ந்து அதை கொண்டு வந்தார்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, புதிய உடன்படிக்கையானவராகிய இயேசு கிறிஸ்து உன்னோடு உனக்குள் இருக்கும்போது சஞ்சலம் தவிப்பு ஓடிப்போம், நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேல் இருக்கும் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். நீ ஆடி பாடி கர்த்தருக்கு மகிமையை கனத்தை செலுத்துவாய். இம்மைக்குரிய மகிழ்ச்சி மாத்திரமல்ல, ஆயிர வருட அரசாட்சியிலும் நீ பங்கு கொள்ளுவாய் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் பலமாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் உடியும் உடன்படிக்கையானவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கின்ற பொழுது, அவர் நமக்குள் வாசம் பண்ணி இருக்கின்ற பொழுது, நமக்குள் இருக்கின்ற பொழுது பெரிய மகிழ்ச்சி. நீ துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்ற மகிழ்ச்சி உனக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்க முடியும். எனவே உடன்படிக்கையானவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னோடும் உனக்குள்ளும் அவர் பலமாய் காணப்படுகின்ற பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாய் நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற வேதனைகள், துன்பங்கள், சகல வியாதிகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஒரு புது பலத்தை, ஒரு புதிய அனுபவத்தை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை, ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இதற்கு அடிப்படை என்னவென்றால், உடன்படிக்கை பெட்டி எங்கே இருந்ததோ அங்கே ஆண்டவர் அவனையும் அவன் வீட்டாரையும் ஆசீர்வதித்தது போல உடன்படிக்கையானவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய நன்மைகளினாலே, மிகப்பெரிய ஆசீர்வாதங்களினாலே உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலாகிய உடன்படிக்கையிலே நாம் பங்கெடுத்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே, எனக்குள்ளே வாசம் பண்ணும் என்று கேட்போம். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார். நீங்கள் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். நீங்கள் சந்தோஷமாய் நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார் என்ற வார்த்தை உனக்குள்ளே பலமாய் காணப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பார். அதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.